வணக்கம் நண்பர்களேன்னு சொல்கிற கடைசி நாளாக இருக்கும். என்னடா இப்படி சொல்கிற நினைப்பீங்க. ஏன் அப்படி நினைக்கிறேன்னா பார்த்தீங்கன்னா, முதல்ல ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஓரளவு கொஞ்சம் வந்துட்டு இருந்தது. போக போக நம்ம தொழில் வீடியோலாம் போடும்போது பார்த்தீங்கன்னா நிறையா, ஏன்னா இவ்வளோ தூரம் உங்களுக்கு கஷ்டப்பட்டு ஒரு நாங்களாம் வந்து சாதாரண ஆளுங்க. எங்களுக்கெல்லாம் வந்து இந்த அன்னன்னைக்கு சம்பாரித்தா அன்னன்னைக்கு சாப்பிட்றதா எங்களுக்கு வேலை. எங்களுக்கு வந்து சொத்து வச்சு நாங்கள் வந்து சாப்பிட்றது கிடையாது. இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எந்த பலனுமே இல்லை. இது வந்து நான் ஒரு ஆதங்கத்தில் சொல்கிறேன்னு வச்சுக்கலாம். ரொம்ப மனசு சங்கடமாக இருக்குது. நாங்கள் யூடியூப் ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. ஒரு வருஷம் ஒரு மாதம் ஆயிடுச்சு இந்த வீடியோ இந்த யூடியூப் தொடங்கி. மாட்டோம் இனிமேல் இதுதான் கடைசி வீடியோ. ஓகே, இதோட நான் முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் உங்களை கடைசியாக நான் விடைபெறுகிறேன்னு சொல்கிற ஒரு வீடியோவாக இருக்கும். இனிமேல் வீடியோ வராது சொல்லிவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வணக்கம் நண்பர்களே. எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கணும், அதான் நான் அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இதுதான் நான் வணக்கம் நண்பர்களேன்னு சொல்கிற கடைசி நாளாக இருக்கும். என்னடா இப்படி சொல்கிற நினைப்பீங்க. ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா நமக்கு வியூஸ் அதிகமாக வர மாட்டேங்குது. அதனால் நாங்கள் இந்த யூடியூப்பை க்ளோஸ் பண்ணலான்ட்டு இருக்கிறோம். இந்த யூடியூப்பு வந்து நிப்பாட்டிடலான்ட்டு இருக்கிறோம். இனிமேல் யூடியூப்பு போ இல்லை வீடியோ எதுவும் போட வேணாம்னு நினைக்கிறோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா ஏன் அப்படி நினைக்கிறேன்னா பார்த்தீங்கன்னா முதல்ல ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஓரளவு கொஞ்சம் வந்துட்டு இருந்தது. போக போக நம்ம தொழில் வீடியோலாம் போடும்போது பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வியூஸ் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா நாங்களும் மெனக்கெடுத்து அது இதுன்னு போடுறோம். நிறையா பேர் பார்க்க மாட்டேறீங்க. எங்களுக்கு அதுதான் ரொம்ப ஆதங்கமாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ தூரம் உங்களுக்கு கஷ்டப்பட்டு ஒரு நாங்களாம் வந்து சாதாரண ஆளுங்க. எங்களுக்கெல்லாம் வந்து இந்த அன்னன்னைக்கு சம்பாரித்தா அன்னன்னைக்கு சாப்பிட்றதா எங்களுக்கு வேலை. எங்களுக்கு வந்து சொத்து வச்சு நாங்கள் வந்து சாப்பிட்றது கிடையாது. அன்னன்னைக்கு உழைச்சி அன்னன்னைக்கு வர வருமானத்தில் சாப்பிட்டா தான் எங்களுக்கு சாப்பாடு. ஆனால் அந்த வேலையும் பார்த்துட்டு எங்கள் ஒய்ஃபும் வேலைக்கு போயிட்டு, எங்கள் அம்மாவும் வேலைக்கு போயிட்டு, எங்கள் குழந்தைங்களையும் படிக்க வச்சுட்டு, குழந்தைங்க பண்ணுற குறும்புல எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த வீடியோ எடுத்து நல்லா நீட்டாக எடுத்து போடணும், மக்களுக்கு வந்து நல்ல ஒரு வீடியோவை போடணும்னு சொல்லி மெனக்கெடுத்து மெனக்கெடுத்து இந்த வீடியோ போடுறோம். ஆனால் பலன் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எந்த பலனுமே இல்லை. இது வந்து நான் ஒரு ஆதங்கத்தில் சொல்கிறேன்னு வச்சுக்கலாம். ரொம்ப மனசு சங்கடமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வீடியோ கூட பார்த்துருப்பீங்க, ரொம்ப பேர் பார்க்க மாட்டேறீங்க வீடியோ. பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபோன் கடை வீடியோ ஒன்று போட்டிருப்பேன் ரீசெண்டாக. எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் வாங்கின வீடியோ வந்து ஒரு அது அது ஒரு யதார்த்தமான வீடியோ. அது வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி நாலு பேர் தான் இருந்தீங்க. ரெண்டு நாளாக நாற்பத்தி நாலு பேர் தான் பார்த்துருந்தாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் இது மாதிரி பார்த்துருக்காங்க. இப்போ வந்து ஒரு நாற்பத்தெட்டு என்னமோ வியூஸ் வந்திருக்குது. வெறும் நாற்பத்தெட்டு வியூஸ் தான் வந்திருக்குது. பார்த்தீங்கன்னா போட்டே ஒரு மூணு நாலு நாள் இருக்கும், மூணு நாள் இருக்குன்னு வச்சுங்களேன். ஆனால் அப்படி ஏன் நீங்கள் பார்க்க மாட்டேறீங்க, ஏன் எதனால் இல்லை என்னன்னே புரியல. நாங்கள் போடுற வீடியோ என்ன நல்லா இல்லையா? கமெண்ட் பண்ணுறீங்க, ஷார்ட்ஸ் வீடியோலாம் பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. ஆனால் நம்மளுக்கு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டு நம்மளுக்கு வாட்ச் அவர் கொண்டு வந்து நம்ம டே நம்ம சேனல் வந்து மானிட்டேஷன் ஆக முடியாது. நாங்கள் போ வீடியோ நாங்கள் யூடியூப் ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. ஒரு வருஷம் ஒரு மாதம் ஆயிடுச்சு இந்த வீடியோ இந்த யூடியூப் தொடங்கி. ஓகே, ஆனால் இத்தனை நாளில் பார்த்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வெறும் ரெண்டாயிரத்தி நா முந்நூறு வாட்ச் அவர் கூட வரல. ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சி வாட்ச் அவர் தான் வந்திருக்குது. ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சி வாட்ச் அவர் வந்து என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ், யோசனை பண்ணி பாருங்கள். ஒரு வருஷம்தான் இருக்குது. இன்னைக்கு சரி வாட்ச் அவர் வாட்ச் அவர் வரலைனாலும் பரவாயில்ல, ஓகே. ஆனால் நம்ம நிறைய பேர் பார்ப்பீங்க, நம்ம வியூஸ் பார்ப்பீங்க. ஏதோ நம்ம ஒரு ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளேயாவது நாங்கள் ஏதோ பண்ணிடலாம், ஏதோ முன்னேறிடலான்னு பார்த்தா இனி இது சரிப்பட்டு வராது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக மட்டும் இல்லை, வேண்டாம் அப்படின்னு நினைக்கிற காரணத்துக்காகவும் இல்லை. ஏன்னா நம்மளை பார்க்காதவங்க, வியூஸ் பார்க்காதவங்க நம்ம மக்கள் பார்க்க மாட்றாங்க நம்ம வீடியோவை. எதுக்கு நம்ம வீணாக சிரமப்படணும், மக்களுக்கு நம்ம வீடியோ போடுறோன்ற பேரில் போடணும். அதனால தான் இந்த சேனலே நான் க்ளோஸ் பண்ணிடலான்ட்டு இருக்கிறேன். இனிமேல் நம்மளுக்கு வீடியோ போட மாட்டோம். இனிமேல் இதுதான் கடைசி வீடியோ. ஓகே, இதோட நான் முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் உங்களை கடைசியாக நான் விடைபெறுகிறேன்னு சொல்கிற ஒரு வீடியோவாக இருக்கும். மீண்டும் சந்திக்கலாம்னு சொல்ல மாட்டேன். இதுதான் கடைசியாக நான் உங்களை விடைபெறுகிறேன்னு சொல்கிறேன். ஓகே, சொல்கிறதுக்கு சங்கடமாக தான் இருக்குது. இருந்தாலும் எங்களுக்கு ஒத்துழைத்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா வியூஸ் வரல, அதனால தான் நாங்கள் மெயினாக விடைபெறுகிறோம். இனியோட இந்த வீடியோ இந்த வீடியோ தான் கடைசியாக க பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ தான் கடைசி வீடியோவாக இருக்கும். இனிமேல் வீடியோ வராது சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ், என்ன நம்பிட்டீங்களா? ம் என்னடா சில பேர் நினச்சிருப்பீங்க, நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாம் நினச்சிருப்பீங்க. சில பேர் என்ன இப்படி சொல்கிறாங்களே, என்னடா நம்மளை விட்டு போகிறாங்களே அப்படின்னு நினச்சிருப்பீங்க. கண்டிப்பாக சில பேர் நம்பியிருப்பீங்க, சில பேர் ஒரு சில பேர் நம்பாமல் இருந்திருப்பீங்க. அது எப்படி தெரில, எப்படி என்னங்கிறது கமெண்டில் சொல்லுங்கள், நம்பிட்டீங்களா இல்லையான்னு. ஓகே, இது வந்து உங்களுக்கான ஒரு prank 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 video. நான் ஏன் பார்த்தீங்கன்னா முன்னாடி டம்ப்ளைனில் பார்த்தீங்கன்னா நான் ஏன் ப்ராங்க்னு போடாம விட்டேன்னா, அப்போ நீங்கள் ப்ராங்க்னு போட்டால் நம்ப மாட்டீங்க. அதனால தான் நான் ப்ராங்க்னு போடாம விட்டேன். இது உங்களுக்கான ப்ராங்க், நம்ம சப்ஸ்கிரைபருக்கான ஒரு ப்ராங்க், அவர்களுக்கான ஒரு ப்ராங்க்னு சொல்லிக்கிறேன். இது ப்ராங்க் ப்ராங்க் ப்ராங்க். நாங்கள் என்றைக்குமே யூடியூப் விட்டு போக மாட்டோம். ஓகே, என்றைக்கும் எங்கள் சப்ஸ்கிரைபருடன் தான் நாங்கள். ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா? என்ன பண்ணுறது பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ இதோட முடிச்சுக்கலான்னு தான் பார்த்தோம். ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபர் இருக்கிற அந்த உள்ளங்களுக்காக கண்டிப்பாக நம்ம இந்த வீடியோ வந்து இந்த யூடியூப்பை வந்து நம்ம தொடர்ந்து வீடியோ போட்டுட்டு தான் ஆகணும். ஏன்னா நாங்கள் வந்து அப்படி போகவே மாட்டோம். ஏன்னா நிறையா பேர் நினைப்பீங்க, இது வீடியோவில் இந்த இவனை வந்து இந்த சேனலை வந்து க்ளோஸ் பண்ணிடணும், இந்த சேனலை விட்டு அவனை தூக்கிடணும் அப்படின்னு. நிறைய லைவ்லையும் பார்த்து பேட் கமெண்ட் போடுறவங்களுக்குலாம் ரொம்ப இதாக இந்த வீடியோ விட்டு கிளம்புடா, லைவ் போட்டாலும் கிளம்பு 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 கிளம்புவானுங்க. அவங்களாம் ஒன்று ஒன்று சொல்லிக்கிறேன், நீ உங்களுக்காக இல்லை, நல்ல நல்ல உள்ளங்கள் இருக்கிறாங்க. நமக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்ம நான் நல்ல உள்ளங்கள் நிறையா பேர் இருக்கிறீங்க. நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பேர், நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது சதவீதம் நல்ல சப்ஸ்கிரைபர் இருக்கிறீங்க. அவங்களுக்காக நாங்கள் கண்டிப்பாக வீடியோ போடுவோம். நீங்கள் வியூஸ் பார்த்தாலும் சரி பார்க்கலனாலும் சரி, இன்னும் நல்ல நல்ல வீடியோ கொண்டு வந்து மக்களை பார்க்க வச்சே தீருவோம். நிறைய வியூஸ் கொண்டு வர வைப்போம் அப்படி சொல்லிக்கிறேன். ஏன்னா நாங்கள் யூடியூப் விட்டு நாங்கள் போக மாட்டோம். பேட் கமெண்ட் போடுறவங்க நீங்களாவது போய்க்குங்க, நாங்கள் போக மாட்டோம் சொல்லிக்கிறோம். ஏன்னா இது வந்து மக்களுக்கான ஒரு சேனல், மக்கள் வந்து ஆதரிக்கிற சேனல். பார்த்தீங்கன்னா எங்கள் சேனலை பார்த்து எத்தனையோ பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, நல்லா பண்ணுறீங்க, அது பண்ணுறீங்கன்னு கமெண்ட் போடுறீங்க. அதுக்காகன்ட்டு இல்லை, நாங்கள் வந்து எவ்வளவோ பேரை சம்பாதிச்சிருக்கோம். இப்போ காசு பணம் கூட அப்புறம் சம்பாரிச்சிக்கலாம். இது இந்த வருமானம் வந்து எப்போ வேணால் மானிட்டேஷன் ஆகட்டும், எனக்கு எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இது வந்து நாங்கள் இது வந்து வேலைக்கு போனாலும் போகலைனாலுமே நாங்கள் ஏதோ வீடியோ போட்டு மக்களை வந்து மகிழ்விக்கிறோம் தவிர, ஆனால் இது காசு பணத்துக்காக நாங்கள் வந்து இது பண்ணல. மக்கள் நல்ல மக்களை சம்பாதிச்சுக்கிறோம். காசு பணம் சம்பாதிக்கிறோம் இல்லையோ, நல்ல மக்களை சம்பாதிச்சுக்கிறோம். அதுக்காக கண்டிப்பாக நாங்கள் யூடியூப்பை போடுவோம், வீடியோ போடுவோம். எவன் தடுத்தாலும் சரி, எவன் இது பண்ணாலும் சரி, எங்களுடைய டிஎஸ் ஹார்ட்பீட் யூடியூப் சேனல் என்றைக்கு அழியாது சொல்லிக்கிறேன். ஏன்னா இது மக்களோட சேனல், மக்களுக்கான சேனல்.
மக் உழைக்கும் மக்களின் சேனல் சொல்லிவிட்டு என்னைக்கு சொல்லிக்கிறேன். ஓகே, இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலு வீடியோ இனிமேல் நல்ல நல்ல வீடியோ வரும். இனி தரமான வீடியோ கொண்டு வர போகிறோம். தயவுசெய்து நான் சொல்கிற ஒரே ஒரு ரிக்வஸ்ட் என்னென்னா, எங்கள் சேனலை கொஞ்சம் ஆதரிங்க. நீங்கள் இப்போ பெரிய பெரிய சேனலை ஆதரிக்கிறீங்க, தப்பே கிடையாது, அவங்களே ஆதரிங்க. அதே மாதிரி எங்கள் சேனலையும் கொஞ்சம் ஆதரிங்க. நாங்களும் கஷ்டப்படுற ஆளுங்க தான். நீங்களும் எங்கள் வியூஸ் பாருங்கள். ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சேனலை ஆன் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ போட்டால் எங்கள் சேனலை ஆன் பண்ணி ஒரு லைக்காக போட்டுட்ருங்க. அப்படி லைக் போட முடியலையா, ஓப்பன் பண்ணி ஒரு செகண்ட் பாருங்கள், அப்புறம் பார்க்க வேண்டாம். அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்கவே வேண்டாம். ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு செகண்ட் ஆன் பண்ணி பார்த்தா தான் எங்களுக்கு ஒரு வியூஸ்னு ஒரு காட்டும். அதனால் நீங்கள் ஆன் பண்ணி ஒரு செகண்டு பாருங்கள் போதும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த வீடியோ நீங்கள் பார்க்க வேண்டாம், வெளியே வந்துக்கலாம். இல்லை ஒரு லைக் முடிஞ்சால் லைக் போட்டு விடுங்க. புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி பண்ணிங்கன்னா எங்கள் சேனல் எங்கேயோ போகும். ஓகே, இது ஒரு நான் ஒரு ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறது தெரில. எங்களை வந்து உண்மையால் எங்கள் நாங்கள் வீ வீட்டு போட்டு வெளியே போகிற மாதிரி நீங்கள் பண்ண மாட்டீங்க. ஏன்னா கண்டிப்பாக எங்களை ஆதரிப்பீங்க, கண்டிப்பாக நீங்கள் ஆதரிப்பீங்க. அந்த நம்பிக்கையுடன் எங்களோட பயணம் என்றைக்குமே தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால் ஆதரிக்கிற, சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ண, அப்புறம் லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற கோடான கோடி நெஞ்சங்களை இல்லைனாலுமே
ரெண்டாயிரத்தி நானூறு எங்களுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கும் அவர்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இது நான் உங்களுக்கு ஒரு ரிக்வஸ்ட் சொல்லிக்கிறேன். தயவுசெய்து எங்கள் சேனலை பார்க்குறீங்க, பார்த்து சப்போர்ட் பண்ணுறீங்க, தப்பு கிடையாது. ஆனால் எங்கள் சேனலை கொஞ்சம் உங்களால் முடிஞ்சால் எங்கள் சேனலை கொஞ்சம் அடுத்தவங்க ஷேர் பண்ணி விடுங்க. ஷேர் பண்ணி விட்டு எங்கள் சேனலை ஒரு தயவுசெய்து பார்க்க சொல்லுங்கள். அதுதான் எங்களோட ஒரு சின்ன ரிக்வஸ்ட்டாக இருக்கும். கஷ்டப்படுற ஆளுங்களுக்கு நீங்கள் எப்பயுமே சப்போர்ட் பண்ணுவீங்க. நான் எப்பயும் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், சப்போர்ட் பண்ணுவீங்க. எப்பயுமே கஷ்டப்படுற ஆளுங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க. அதனால் மக்கள் வந்து என்னை கைவிட மாட்டாங்க. நம்ம நம்மளை வந்து உச்சத்துக்கு கொண்டு போனாலுமே நம்மளை ஒரு நல்ல வழிக்கு கொண்டு போகிறதுக்கு மக்கள்னால முடியும் சொல்லி சொல்லிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி நாங்கள் எங்கேயும் போக மாட்டோம். உங்களுக்காகவே நாங்கள் என்றைக்கு உழைப்போம், உங்களுடைய ஆதரவு இருக்கிற வரைக்கும் நாங்கள் என்றைக்கு உழைப்போம். உங்கள் சப்போர்ட் என்றைக்கு வேணும்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் போக மாட்டோம். தயவுசெய்து போகணும்னு நினச்சவங்களுக்கு இது ஒன்று சொல்லிக்கிற பாடமாக இருக்கும். பாய்.